Friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக் ரேவதி ரெண்டு பேருமே கண்ணை சிமிட்டாமல் பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனால் ரேவதி பார்த்தீங்கன்னா கண்ணை சிமிட்டிடுவாங்க. உடனே சுவாதி வந்துட்டு மாமாக்கு தான் அக்கா மேலே லவ்ன்றதை நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ மயில் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, சகலை எங்கே எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்காரு, ஓவர் ஆக்டிங்லாம் பண்ணாமல் அப்படின்னு வந்து பேசிட்டு ரோகிணி கிட்டே நம்மளும் இந்த போட்டியில் கலந்துக்கலாம் வா அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. ரோகிணி வரமாட்டேன்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட மயில் வந்துட்டு, என்ன என்னை பார்த்து உனக்கு பயமா, என் கூட வந்து நிற்க மாட்டேன்னு சொல்கிற, சரி விடு நானும் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் அவர் பேசிகிட்டு இருப்பாங்க. அதுவும் உன்னை போனால் போட்டோம் தான் நான் கட்டிக்கிட்டேன்னு, என்ன பண்ணுறது என்னோட கிறகம் அப்படின்வாங்க. அப்போ ஈஸ்வரி வந்துட்டு, என்னது நான் இங்கே இருக்கேன்றதை நீங்கள் மறந்துட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட மயில் வந்து, ஆமாம் நீங்கள் இங்கே இருக்கீங்களே, நான் அதை கவனிக்கவே இல்லை அத்தை அப்படின்னு வந்துட்டு சமாளித்து பேசிகிட்டு இருப்பாங்க. உடனே ஈஸ்வரி வந்துட்டு, நாங்கள் மாப்பிள்ளை பார்க்க வந்தப்போ என்ன நடந்ததுன்றதெல்லாம் நீங்கள் மறந்துட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே சுவாதி, என்னது எல்லாருமே பொண்ணு பார்க்க தானே போவாங்க, நீங்கள் என்ன மாப்பிள்ளை பார்க்க போகிறேன்னு சொல்கிறீங்க, என்ன ஆச்சுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஃப்ளாஷ்பேக்கில் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருப்பாங்க. மயில பொண்ணு பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வர சொல்லியிருப்பாங்க. மயிலும் வந்துட்டு எங்கே பொண்ணு வரலையா, பொண்ணை காட்டுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்ட ஈஸ்வரி, உன்னை பொண்ணு காட்டுறதுக்காகலாம் இங்கே கூட்டிகிட்டு வரல, உன்னை பார்க்கணும் உங்ககிட்ட பேசணுன்றதுக்காக தான் வந்திருக்கேன், உங்ககிட்ட நான் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மயிலை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, இங்கே பாரு, இந்த வீட்டில் ரொம்ப அடக்க ஒடுக்கமாக இருக்கணும், அனாவசியமாக எதுவுமே பேசக்கூடாது, எல்லாருக்கிட்டையும் ரொம்ப மரியாதையாக இருந்துக்கணும், அதுவும் இல்லாமல் வீட்டில் ஒழுங்காக இருக்கணும், பொம்பளைங்க கிட்ட ரொம்ப மரியாதையாக நடந்துக்கணும், நான் வந்து செங்கல் சூளை அது இதுன்னு பிஸ்னஸ் எல்லாத்தையுமே பார்த்துப்பேன், அதனால் இந்த இபி பில் அதெல்லாம் எதுனா பிரச்சனை வர்றது ஆடிட்டிங் அது எல்லாத்தையுமே நீ தான் ஒழுங்காக இருந்து பார்த்துக்கணும், இந்த கண்டிஷன் எல்லாத்துக்குமே நீ ஓகே சொன்னேன்னா உனக்கு வந்து நான் பொண்ணை கட்டி கொடுக்குறேன், இல்லைனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா மயில் வந்து அப்படியே ஈஸ்வரி காலில் விழுந்துருவாங்க. எங்கே உனக்கு காணோம் அப்படின்னு ஈஸ்வரி தேடும்போது, அத்தை நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னாங்க. உனக்கு இதெல்லாம் ஓகே தானேன்னு கேட்கும்போது, நான் உங்கள் காலில் விழும்போதே உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே ரோகிணி கிட்ட வந்து ரேவதி, உங்களுக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே ஈஸ்வரி கிட்ட மயில் சொல்லிட்டு இருப்பாங்க, அத்தை நானும் நிறைய இடத்துல மாப்பிள்ளையாக போய் 49 இடத்துல நின்று பார்த்துட்டேன், எந்த பொண்ணுமே பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க, எல்லாமே அட்டர் ஃப்ளாப் ஆகிடுச்சு, நானும் பஸ்ஸு கிடைக்காம ரொம்பவே தவிச்சிட்ருக்கேன், தயவு செஞ்சு உங்கள் பொண்ணை எனக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்துருங்களேன் ப்ளீஸ் அத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. அது கேட்ட ஈஸ்வரியும் ஓகே சொல்லிட்டு ரோகிணியை கட்டி கொடுத்துருப்பாங்க. இது எல்லாத்தையுமே ஃப்ளாஷ்பேக்கில் சொல்லிட்டு இருக்கும்போது இதை கேட்ட எல்லாருமே வந்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ரேவதி ரூம்குள்ளே போவாங்க. கார்த்திக் போயிட்டு ரேவதியை பார்த்து, என்ன உன் கண்ணில் ஒரு மாதிரி சந்தோஷம் தெரியுது என்ன அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ரேவதி, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீ எனக்காக 2 புடவை எடுத்து கொடுத்தல, நீ என் மேலே எவ்வளோ லவ் வச்சுருக்கன்றது எனக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே கார்த்திக் வந்துட்டு, சரி நீ 2 புடவை எடுத்தல, அது எதுக்காக, ஒன்று துர்கா அக்கா அப்படின்னாங்க. அதை கேட்ட ரேவதி, இல்லை அதெல்லாம் வந்து ஒன்று வந்து அக்காவுக்கு ஏற்கனவே ஏற்பாடெல்லாம் பண்ணி கொடுத்தாச்சு, புடவெல்லாம் எடுத்து கொடுத்தாச்சு, இந்த புடவை எனக்கு தான் அப்படின்னாங்க. எதுக்கு உனக்கு 2 புடவைன்னு கார்த்திக் கேட்கும்போது, இல்லை கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக நீ எடுத்து கொடுத்த ஒரு புடவையை நான் அங்கே ஆசையாக கட்டிக்க போகிறேன், இன்னொரு புடவை வந்து நம்ம ஹனிமூன் போகணும், எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு அதில் உன் கூட சந்தோஷமாக நான் கையை கோத்துக்கிட்டு உன் தோள் மேலே சாஞ்சிக்கிட்டு ஃபுல்லாக நம்ம சுற்றி வரணும், எனக்கு ரொம்ப ஆசை அப்படின்வாங்க. அதை கேட்டால் கார்த்திக் வந்து அப்படியே ரேவதியை பார்த்துட்ருப்பாங்க. அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக ஆளுங்க வந்துட்டு இருப்பாங்க. மயில் வந்துட்டு எதுக்காக வந்திருக்கீங்க, நான் யாரையும் வர சொல்லலையே அப்படின்வாங்க. இல்லை உங்கள் வீட்டில் இருக்கவங்க தான் வர சொன்னாங்க அப்படின்வாங்க. கார்த்திக் வந்துட்டு நான் தான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ மயிலுக்கு வந்து அந்த இடத்துல மட்டும் வேண்டாம் சொல்லுப்பா, ஏன்னா நானும் ரோகிணியும் ரூமில் உட்காந்து ரொமான்ஸ் பண்ண பிடிக்காமல் இந்த இடத்துல தான் வந்து பண்ணிகிட்ருப்போம், அந்த இடம் மட்டும் எங்களுக்கு ப்ரைவசியாக வேணும் அப்படின்வாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஈஸ்வரியும் சந்திராவும் வருவாங்க. அத்தை இங்கெல்லாம் வந்துட்டு நான் சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ண சொல்லியிருக்கேன் அப்படின்வாங்க. அது கேட்ட உடனே சந்திரா செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு, என்னது இது, அதுவும் வாழ்கிற வீட்டில் போயிட்டு யாருன்னா சிசிடிவி கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்களா, அசிங்கமாக இல்லை, அதுவும் யார் மேலேயும் நம்பிக்கை இல்லாமலாம் அப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக், யார் மேலேயும் நம்பிக்கை இல்லாமலாம் பண்ணலை, அத்தை சொன்னதுனால தான் பண்ணுறோம், வெளியிலேருந்து யாருனா வராங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் பண்ணியிருக்கோம் அப்படின்வாங்க. அது கேட்ட உடனே சந்திரா சரி அந்த ஹார்ட் டிஸ்கை எங்கே வைக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதெல்லாம் சீக்கிரம்னு வந்தவங்க சொல்லுவாங்க. உடனே சந்திரா டென்ஷன் ஆகிட்டு எதுக்காக சீக்ரெட், அது எங்கே இருக்குன்றது தெரிய வேணாவா அப்படின்வாங்க. அப்போ கார்த்திக் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டு சந்திரா டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. உடனே ஈஸ்வரி எதுக்காக டென்ஷன் ஆகுற, எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பார் வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா கோவிலில் பூசாரி சாமி ஆடிட்டு இருப்பாங்க. இந்த திருவிழாக்கு முதல் நாள் ஊரை சுற்றி வருமல்ல, அந்த மாதிரி நான் இந்த வாட்டி பண்ண போகிறது கிடையாது, ராஜா சேதுபதியோட பையன் வாரிசு தான் வந்து சாமி கட்டி ஊர்வலம் போய் இந்த ஊரை சுற்றி வந்துட்டு அருள் வாக்கு சொல்லணும், அதுக்கப்புறம் தான் இங்கே நமக்கு கும்பாபிஷேகமே நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதை கேட்ட ஊர்க்காரங்களும் பார்த்தீங்கன்னா நேராக இந்த விஷயத்த சொல்கிறதுக்காக ஈஸ்வரி வீட்டுக்கு போவாங்க. இந்த மாதிரி கும்பாபிஷேகம் நடக்கும்னா பூசாரி வந்து ஊரை சுற்றி வந்துடணும், அதுக்கப்புறம் தான் வந்து கும்பாபிஷேகத்துக்கு அவர் ஒரு நாள் சொல்வார். ஆனால் இந்த வாட்டி பூசாரி அது எதுவுமே செய்ய மாட்டேன்னு அவர் மேலே அருள் வாக்கு வந்து சொன்னார். அதுவும் இதை உங்கள் வீட்டுக்காரர் தான் இன்றைக்கி பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட ஈஸ்வரி இல்லை எனக்கு இதெல்லாம் சரியாக பட்டு வரல, இதில் எதனா பிரச்சனை வரும்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ராஜராஜன் இல்லை சின்ன வயசுலேயே எங்கள் அப்பா இந்த மாதிரி அருள் வாக்கு சொல்லுவார், ஊரை சுற்றி வந்து, அது எனக்கு நல்லாவே தெரியும், இப்போ அந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு, அதனால நான் இதை மிஸ் பண்ண விரும்பல, நான் பண்ணுறேன் அப்படின்வாங்க. ரேவதி வந்துட்டு அம்மா எதுக்காக நீங்கள் பயப்படுறீங்க, அப்பா தான் கும்பாபிஷேகத்துக்கு போய் கலந்துக்க போகிறார்ல, அதோடு சேர்த்து இதையும் பண்ணட்டுமேம்மா, அதான் ஊர்க்காரங்க எல்லாருமே ஆசைப்படுறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ஈஸ்வரி ஏதோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதெல்லாம் கேட்ட சந்திரா பார்த்தீங்கன்னா செமையாக டென்ஷன் ஆகிட்டு இந்த விஷயத்த சிவனாண்டி கிட்ட சொல்லுவாங்க. அப்போ அங்கே காளியம்மா இருப்பாங்க. இந்த கும்பாபிஷேகம் எப்படி நிறுத்தணுன்றது எனக்கு தெரிஞ்சிடுச்சு, அதாவது இந்த கும்பாபிஷேகம் நடத்தணும்னு வந்து ஒருத்தரை கூப்பிட்ருக்காங்கல்ல, அவரையே இல்லாமல் பண்ணிட்டா அதுக்கப்புறம் எப்படி இதெல்லாம் நடக்கும், நான் இதுக்கு ஒரு ஐடியா வச்சுருக்கேன் அப்படின்வாங்க. என்ன ஐடியான்னு சிவனாண்டி கேட்கும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கான், அவன் பேர் மாயாவி, அவன் வந்ததும் அவன்கிட்ட நான் வந்து இந்த சாமியை ஆடி இந்த ஊரை சுற்றி வரும்போது ராஜராஜன் தனியாக தானே வருவான், அதனால் அவன் கதையை அங்கேயே முடிக்க சொல்ல போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்டு சந்திரால அப்படியே ஷாக்காகி பார்த்துட்டு இருப்பாங்க. எப்படி அந்த ப்ரோமோ எண்ட் ஆகும், நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.